அறம். உண்மை மனிதர்களின் கதைகள். ஜெயமோகன் அவர்களது சிறுகதை. கதை எண் மூன்று.
என்ன ஆச்சரியம்னா அந்த முதல் வெண்பாவிலேயே முதல் ரெண்டு வரி மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. மெட்டி ஒளி சிதற மெய்யெல்லாம் பொன்விரிய செட்டி குலவிளக்கு செய்த தவம் அவ்வளவுதான். மிச்ச வரியை பல வாட்டி ஞாபகப்படுத்தி பார்த்திருக்கேன். சரி, அவ்வளவுதான் நாம செஞ்சது, மிச்சம் சரஸ்வதி விளையாடுறான்னு நினைச்சுக்கிட்டேன். உள்ளே உட்கார வச்சு பட்டுப்பாய் விரிச்சு அவளே முன்னால நின்னு வெள்ளித்தட்டிலே சாப்பாடு போட்டா. ஒரு சின்ன தாம்பூலத்திலே பொன் நாணயம் மூணு வச்சு கூட நூறு ரூபாய் பணமும் வச்சு கொடுத்தா. பிள்ளைங்க கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்க சொன்னா. அன்னைக்கு படி இறங்கினவன் அதுக்கு முன்னாடி இருந்த நான் இல்லை, செத்து பொழைச்சேன். அப்போ தெரிஞ்சது சொல்லுன்னா என்னன்னு. அது அர்ச்சனன் வில்லு. எடுக்கிறப்போ ஒன்று, தொடுறப்போ நூறு, படுறப்போ ஆயிரம். என்னடா சாமிநாது, அறம்னு சும்மாவா சொன்னாங்க என்றார் அவர். அறம் கூற்று ஆகும்னுல இளங்கோவும் சொல்றான். பெரியவர் சாமிநாதனை புதிய ஒருவரை பார்ப்பது போல பார்த்தார். பின்பு தனக்குள் சொல்வது போல, ஆமா அறம்தான், ஆனா அது அவகிட்ட இல்ல இருந்தது என்றார். சோற்று கணக்கு. கெத்தேல் சாஹிப் என்றால் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். திருவனந்தபுரம் சாலை பஜாரில் இப்போதும் ஸ்ரீ பத்மநாப தியேட்டர் இருக்கும் இடத்திற்கு அருகில் அந்த காலத்தில் அவரது சாப்பாட்டு கடை இருந்தது. அறுபது எழுபதுகளில் அங்கே சாப்பிடாதவர்கள் திருவனந்தபுரத்தில் இருந்தால் அவர்கள் சைவ சாப்பாட்டுக்காரர்களாக இருப்பார்கள். கடை நடந்தது. இப்போது மகன் பல இடங்களில் கடையே நடத்துகிறார். அதே இடத்தில் அவரது உறவினர்கள் கடை நடத்துகிறார்கள். இப்போதும் அங்கே க மீன் கறிக்கும் கோழி குழம்புக்கும் அதே சுவைதான். இப்போதும் முபாரக் ஹோட்டல் என்று பெயர். இன்றும் கூட்டம் கூட்டமாக வந்து காத்து கிடந்து சாப்பிடுகிறார்கள். முபாரக் ஹோட்டல் சாப்பிட்டால்தான் திருவனந்தபுரத்துக்கு வந்ததாகவே ஆகும் என நம்பும் அசைவ பிரியர்கள் கேரளம் முழுக்க உண்டு. ஆனால் கெத்தேல் சாஹிப் சோற்றுக்கடை வேறு ஒரு விஷயம், சொன்னால்தான் புரியும். இன்று கூட முபாரக் ஹோட்டல் ஒரு சந்துக்குள் தகரக்கூரை போட்ட கொட்டகையாகவே இருக்கிறது. அன்றெல்லாம் ஒரு ஓலை வேய்ந்த பதினைந்து அடிக்கு எட்டடி கொட்டகை, மூங்கிலில் கட்டி செய்த பெஞ்சு, மூங்கிலால் ஆன மேஜை, கொட்டகை நான்கு பக்கமும் திறந்து கிடக்கும். வெயில் காலத்திற்கு சிலுசிலுவென காற்றோட்டமாக இருந்தாலும் மழையில் நன்றாகவே சாரல் அடிக்கும். கேரளத்தில் மழைக்காலம்தானே அதிகம். இருந்தாலும் கெத்தேல் சாஹிப்பின் ஓட்டலில் எந்நேரமும் கூட்டம் இருக்கும். எந்நேரமும் என்றா சொன்னேன்? அவர் எங்கே எந்நேரமும் கடை திறந்து வைத்திருக்கிறார்? மதியம் பன்னிரண்டு மணிக்கு திறப்பார், மூன்று மணிக்கெல்லாம் மூடிவிடுவார். அதன் பின்பு சாயங்காலம் ஏழு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு மூடிவிடுவார். காலை பதினோரு மணிக்கே கடையின் முன்னால் ஒட்டு திண்ணையிலும் எதிர்பக்கம் ரஹ்மத் விலாஸ் என்ற தையல் கடையிலும் கரு பல அருணாச்சலம் செட்டியார் அண்ட் சன்ஸ் மொத்த பலசரக்கு வணிகர் கடையின் குடோனில் வாசலிலும் ஆட்கள் காத்து நிற்பார்கள். பாதி பேர் மாற்றுபூமியோ கேரள கௌமுதியோ வாங்கி வந்து வாசிப்பார்கள். கே பாலகிருஷ்ணனின் சூடான அரசியல் கட்டுரை கதைகளை பற்றி விவாதம் நடக்கும் சமயங்களில் வாக்கேற்றமும் உண்டு. எல்லாம் சாகிப் கடையை திறப்பதற்கு அறிகுறியாக வாசலில் தொங்கவிடப்பட்டிருக்கும் சாக்கு படுதாவை மேலே தூக்கி சுருட்டி வைப்பது வரைதான். கூட்டம் கூட்டமாக உள்ளே போய் உட்கார்ந்து விடுவார்கள். கெத்தேல் சாஹிப் ராட்சசன் போல இருப்பார். ஏழடி உயரம், தூண் தூணாக கை கால்கள், அம்மை தழும்பு நிறைந்த பெரிய முகம். ஒரு கண் அம்மை போட்டு கலங்கி சோழி போல இருக்கும். இன்னொரு கண் சிறியதாக சிவப்பாக தீக்கங்கு போல, தலையில் வெள்ளை வலை தொப்பி, மீசையில்லாத வட்டதாடி, மருதாணி போட்டு சிவப்பாக்கி இருப்பார். இடுப்பில் கட்டம் போட்ட லுங்கி, அதன் மேல் பட்டையான பச்சை பெல்ட்டை. மலையாளியானாலும் கெத்தேல் சாஹிப்புக்கு மலையாளம் பேச வராது. அரபி மலையாளம்தான். அவரது குரலை அதிகம் கேட்க முடியாது. கேட்டாலும் ஓரிரு சொற்தொடர்கள் மட்டுமே. ஃபரின் என்று அவர் கனத்த குரலில் சொல்லி உள்ளே சென்றால் ஆட்கள் பெஞ்சுகளில் நிறைந்து விடுவார்கள். அழைக்கவே வேண்டியதில்லை. உள்ளே இருந்து கோழி குழம்பும் பொரித்த கோழியும் பொரித்த கொஞ்சு வறுவலும் கரிமீன் பொல்லலும் மத்தி கூட்டும் எல்லாம் கலந்து மணம் ஏற்கனவே அழைத்து கொண்டிருக்கும். நானும் இத்தனை நாள் சாப்பிடாத ஓட்டல் இல்லை. கெத்தேல் சாஹிப்பின் சாப்பாட்டு மணம் எப்போதுமே வந்ததில்லை. வாசுதேவன் நாயர் அதற்கு ஒரு கணக்கு இருக்குடா. சரக்கு வாங்குறது ஒருத்தன், வைக்கிறது ஒருத்தன்னு இன்னொருத்தன்னு எப்பவும் சாப்பாட்டிலே ருசியும் மணமும் அமையாது. கெத்தேல் சாஹிப்பு மீனும் கோழியும் மட்டுமில்ல, அரிசியும் மளிகையும் எல்லாம் அவரே போய் நின்று பார்த்துதான் வாங்குவார். குவாலிட்டியிலே ஒரு எள்ளிடை வித்தியாசம் இருந்தா வாங்க மாட்டார். கொஞ்சம் அவருக்குன்னு சிறையின் கீழ் காயலிலே இருந்து வரும். பாபின்னு ஒரு மாப்பிள்ளை புடிச்ச வலையோட அதுகளை தண்ணிக்குள்ளேயே போட்டு இழுத்துக்கிட்டு தோணி நுழைஞ்ச வருவான். அப்படியே தூக்கி அப்படியே சமைக்க கொண்டு போவாரு சாகிப்பு. மக்கா, நேர்மையாய் இருந்தா அதுக்குண்டான ருசி தன்னால வரும், பார்த்துக்கோ. என்ன செய்வாரோ? அவர் கடையில் சாப்பிட்ட பதினைந்து ஆண்டுகளில் ஒரு நாள் கூட ஒரு சாப்பாட்டு பொருள் கூட மிக சிறந்த ருசி என்ற நிலையில் இருந்து கீழே வந்ததே இல்லை. அதை எப்படி சொல்லி விளக்குவதென்றே தெரியவில்லை. நேர்மை மட்டுமல்ல, கணக்கு கூட தான். சாகிப் கடையில் குழம்பும் பொரியலும் எப்போதும் நேராக அடுப்பில் இருந்து சூடாக கிளம்பி வரும். வரும் கூட்டத்தை முன்னரே கணித்து அதற்கேற்ப அடுப்பில் ஏற்றி கொண்டிருப்பார். அவரும் அவரது பீபியும் இரு பையன்களும் இரண்டு உதவியாளர்களும் தான் சமையல். அவர்கள் அனைவரும் சாகிப்புக்கு கட்டுப்பட்டவர்கள். அவர் மூக்காலேயே ருசி கண்டுபிடிப்பார். ஆனால் இதெல்லாம் சும்மா சொல்வதுதான். அங்கே ஒரு தேவதை குடிகொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, தேவதை இல்லை, ஜின். அரேபியாவில் இருந்து வந்த ஜின் அல்ல, மலபாரில் ஏதோ கிராமத்தில் பிறந்து கல்லாயி புழையின் தண்ணீரில் குடித்த ஜின். கெத்தேல் சாஹிப்பின் பூர்வீகம் மலபாரில். யூசப் அலி கேச்சேரி எழுதிய கல்லாயி புலா ஒரு மணவாட்டி என்ற பாட்டு ஒலிக்க கேட்டபோது அவரது மகன் யாம் பாப்பஞ்சே பொழையல்ல என்றார். மற்றபடி அவரை பற்றி தெரியாது. அவர் பேசுவதே இல்லை. அவரை யாராவது மனவசியம் செய்து பேச வைத்தால்தான் உண்டு. பஞ்சம் பிழைக்க வந்த குடும்பம். சிறுவயதிலேயே சாஹிப் தெருவுக்கு வந்துவிட்டார். இருபது வயது வரை கையில் பெரிய கெட்டிலுடன் டீ சுமந்து விற்று கொண்டிருந்தார். அந்த பெயர் அப்படி வந்ததுதான். அதன் பின் சாலையோரத்தில் மீன் பொரித்து விற்க ஆரம்பித்தார். மெல்ல சாப்பாட்டு கடை. கெத்தேல் சாஹிப்பின் கையால் குடித்து சாயாவுக்கு பிறகு இன்னைக்கு வரை நல்ல சாயா குடித்ததில்லை என்று அனந்த நாயர் ஒருமுறை சொன்னார். சாட்சாத் கௌமுதி பாலகிருஷ்ணனே சாஹிப் கையால் டீ குடிக்க கழக கூட்டத்தில் இருந்து சாலை பஜாருக்கு வருவார் என்றார்கள். சாஹிப்புக்கு ஒரு குறையும் இல்லை. அம்பலமுக்கில் பெரிய வீடு, கூட்டு குடும்பம், நகரில் ஏழெட்டு கடைகள், மூன்று பெண்ணை கட்டி கொடுத்து விட்டார். மூன்று புதிய ஆப்பிளர்களுக்கு ஆளுக்கு ஒரு கடை வைத்து கொடுத்திருந்தார். எல்லாம் ஹோட்டலில் வந்தது என்று சொன்னால் ஆச்சரியப்பட மாட்டீர்கள். ஆனால் அவரது வியாபார முறையை சொன்னால் ஆச்சரியப்படத்தான் செய்வீர்கள். சாஹிப் சாப்பாட்டுக்கு காசு வாங்குவதில்லை. டீ விற்ற காலம் முதலே உள்ள பழக்கம். கடையின் முன்னால் ஒரு மூலையில் சிறிய தட்டியால் மறைக்கப்பட்டு ஒரு தகர டப்பா உண்டியல் வைக்கப்பட்டிருக்கும். சாப்பிட்டு விட்டு போகிறவர்கள் அதில் எவ்வளவு வேண்டுமானாலும் போடலாம். யாரும் பார்க்க போவதில்லை. போடாமலும் போகலாம். எத்தனை நாள் போடாமல் போனாலும் எவ்வளவு சாப்பிட்டாலும் கெத்தேல் சாஹிப் அதை கவனிக்கவே மாட்டார். தெருவில் சட்டை போடாமல் காக்கி நிக்கரும் வட்ட தொப்பியுமாக அலைந்த பையனாக இருக்கும்போதே கெத்தேல் சாஹிப் அப்படித்தான். ஒரு சின்ன டப்பா அவர் அருகே இருக்கும். அதில் விரும்பினால் காசு போட்டால் போதும். விலை கேட்க கூடாது, சொல்லவும் மாட்டார். ஆரம்பத்தில் சில சண்டியர்களும் தெரு பொறுக்கிகளும் வம்பு செய்திருக்கிறார்கள். அதில் காகிதங்களை மடித்து போட்டிருக்கிறார்கள். அந்த டப்பாவையே தூக்கி கொண்டு போயிருக்கிறார்கள். மாத கணக்கில் வருட கணக்கில் சும்மா டீ குடித்திருக்கிறார்கள். கெத்தேல் சாஹிப்புக்கு அவர்களின் முகம் கூட நினைவிருப்பது போல தெரியாது. ஒரே ஒரு முறை கெத்தேல் சாஹிப் ஒருவரை அறைந்தார். வெளியூர்காரி ஒருத்தி, சாலையில் மல்லி மிளகு சீரகம் புடைத்து கூலி வாங்கும் ஏழை பெண். எங்கோ தமிழ்நாட்டில் கிராமத்தில் இருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவள் டீ குடித்து கொண்டு இருந்தாள்.
புகழ்பெற்ற சட்டம் பி. கரமனை.
கொச்சுக்குட்டன் பிள்ளை ஒரு டீக்கு சொல்லிவிட்டு அந்த பெண்ணை பார்த்தார். என்ன நினைத்தாரோ அந்த பெண்ணின் கையை பிடிக்க கெத்தேல் சாஹிப் ஒன்றுமே சொல்லாமல் எழுந்து கொச்சன் குட்டன் பிள்ளையை ஓங்கி ஓரு அறை விட்டார். சாலை முழுக்க அந்த சத்தம் கேட்டிருக்கும். குட்டன் பிள்ளை காதும் மூக்கும் வாயும் இரத்தமாக ஒழுக அப்படியே விழுந்து பிணம் போல கிடந்தார். கெத்தேல் சாஹிப் ஒன்றும் நடக்காதது போல மேற்கொண்டு டீ விற்க ஆரம்பித்து விட்டார். குட்டன் பிள்ளையை அவரது ஆட்கள் தூக்கி கொண்டு சென்றார்கள். பதினெட்டு நாட்கள் ஆஸ்பத்திரியில் கிடந்தவர் பின்னர் எழுந்து நடமாடவே இல்லை. காது கேட்காமலே ஆகியது. தலை எந்நேரமும் நடுங்கிக் கொண்டிருக்கும். அடிக்கடி வலிப்பு வந்தது. ஏழு மாசம் கழித்து கரமனை ஆற்றில் குளிக்கையில் வலிப்பு வந்து ஆற்றுக்குள் போனவரை ஊதி போன சடலமாகத்தான் எடுக்க முடிந்தது. ஒரு மாப்பிள்ளை எப்படி குலநாயரை அடிக்கலாம் என்று கிளம்பி வந்த கும்பலை சாலை மகாதேவர் கோயில் ட்ரஸ்ட் அனந்தனர் நாயர் போய் சோழியை பாருங்கடே, நியாயத்தை விட்டு கழிச்சா சில சமயம் சாவுன்னு இருக்கு, சில சமயம் எறும்பு கடிச்சும் சாவு வரும் என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்ன பின்னர் சாலை பஜாரில் மறு பேச்சு இல்லை. நான் முதல் முதலாக கெத்தேல் சாஹிப் கடைக்கு சாப்பிட வந்தது அறுபத்தி எட்டில். என் சொந்த ஊர் கன்னியாகுமரி பக்கம் ஒசரி விலை. அப்பாவுக்கு கோட்டற்றில் ஒரு ரைஸ் மில்லில் கணக்கு பிள்ளை வேலை. நான் நன்றாக படித்தேன். பதினொன்றும் ஜெயித்ததும் காலேஜில் சேர்க்க வேண்டும் என்றார்கள். அப்பாவின் சம்பாத்தியத்தில் அதை நினைத்து கூட பார்த்திருக்க கூடாது. ஆனால் சொந்தத்தில் ஒரு மாமா திருவனந்தபுரம் பேட்டையில் இருந்தார். ஒரு சுமாரான அச்சகம் வைத்திருந்தார். அவர் மனைவிக்கு தாளக்குடி எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்றுதான். அப்பா என்னை கைப்பிடித்து கூட்டிக் கொண்டு பஸ் ஏறி தம்பானூரில் இறங்கி பேட்டை வரை நடத்தி கொண்டு சென்றார். நான் பார்த்த முதல் நகரம். தலையில் வைத்த தேங்காய் எண்ணெய் முகத்தில் வியர்வையுடன் சேர்ந்து வழிய கணுக்கால் மேலே ஏறிய ஒற்றை வேட்டியும் பானைக்குள் சுருக்கி வைத்த சட்டையும் செருப்பில்லாத கால்களுமாக பிரம்மை பிடித்து நடந்து போனேன். மாமாவுக்கு வேறு வழியில்லை. அவரை சின்ன வயதில் அப்பா தூக்கி வளர்த்திருந்திருக்கிறார். யூனிவர்சிட்டி காலேஜில் ஆங்கில இலக்கியம் படிக்க சேர்ந்து கொண்டேன். அப்பா மனநிறைவுடன் கிளம்பி சென்றார். ஒரு ரூபாயை என் கையில் வைத்து, வைச்சுக்கோ, செலவு செய்யாதே, எல்லாம் மாமன் பார்த்து செய்வான் என்று சொன்னார். இந்த சுப்பம்மா உனக்கு இனிமேல் இவன் மருமோன் மட்டுமல்ல மகனுமாக்கும் என்று கிளம்பினார். மாமனுக்கு மனம் இருந்ததா என்பது எனக்கு இன்றும் சந்தேகம்தான். மாமிக்கு கொஞ்சம் கூட மனமில்லை என்பது அன்றைக்கு சாயங்காலம் சாப்பிடும்போதே தெரிந்தது. எல்லாம் அப்பளம் பொரியல் சாம்பாருடன் சாப்பிடும்போது என்னை அழைக்கவில்லை. சாப்பிட்டு முடித்த பின்னர் அடுப்படியில் ஒரு அலுமினிய பாத்திரத்தில் எனக்கு தண்ணீர் விட்ட சோறு அதிலேயே விடப்பட்ட குழம்புடன் இருந்தது. அவமானங்களும் பட்டினியும் எனக்கு பழக்கம்தான். எல்லாவற்றையும் பொறுத்து போனேன். பொறுத்து போக போக அவை அதிகமாக ஆயின. வீட்டில் எல்லா வேலைகளையும் நானே செய்ய வேண்டும். கிணற்றில் இருந்து குடம் குடமாக தண்ணீர் பிடித்து வைக்க வேண்டும். வீட்டை தினமும் கூட்டி பெருக்க வேண்டும். அவளுடைய இரு பெண்களையும் பள்ளிக்கூடம் கொண்டு சென்று விட வேண்டும். மூத்தவள் ராமலட்சுமி எட்டாம் கிளாஸ். அவளுக்கு கணக்கு சொல்லிக் கொடுத்து அவள் வீட்டு பாடத்தை செய்து கொடுக்க வேண்டும். இரவு சமையல் அறையை கழுவிவிட்டு படுக்க வேண்டும். இவ்வளவுக்கு எனக்கு அவர்கள் கொடுத்த திண்ணையில் ஒரு இடம். இரண்டு வேளை ஊறிய சோறும் ஊறுகாயும். எந்நேரமும் மாமி அதிருப்தியுடன் இருந்தாள்.
வீட்டுக்கு வரும் ஒவ்வொருவரிடமும் என்னை பற்றி புலம்பினாள். நானும் உண்ணும் சோற்றில் அவர்கள் கடனாளி ஆகி கொண்டிருப்பதாக சொன்னாள். நான் புத்தகத்தை விரிப்பதை பார்த்தாலே அவளுக்கு வெறி கிளம்பி கத்த ஆரம்பிப்பாள். நான் எதையும் அப்பாவுக்கு எழுதவில்லை. அங்கே வீட்டில் இன்னும் இரு தம்பிகளும் ஒரு தங்கையும் இருந்தார்கள். பாதி நாள் ரைஸ் மில்லில் அரிசி புடைப்பவர்கள் பாற்றி கழித்து போடும் கரும்பு கலந்த குரணை அரிசியை கஞ்சியாக வைத்துத்தான் குடிப்போம். ஓடைக்கரையில் வளரும் கொடுப்பை கீரையை குழம்புதான் என் நினைவுக்கு தெரிந்த நாள் முதல் தினமும் சாப்பிட்டு வந்தேன். தேங்காய் கூட இல்லாமல் கீரையை வேக வைத்து பச்சை மிளகாய் புளி போட்டு கடைந்து வைத்த குழம்பு. பல சமயம் பசி வேகத்தில் அந்த மணமே வாயில் நீரூறும் செய்யும். என்றாவது ஒரு நாள் அம்மா துணிந்து நாலனாவுக்கு மத்திச்சாலை வாங்கினால் அன்றெல்லாம் வீடெங்கும் மணமாக இருக்கும். அன்று மட்டும் நல்ல அரிசியில் சோறும் சமைப்பாள். நாள் முழுக்க தியானம் போல மத்தி குழம்பு நினைவு நினைவுதான் இருக்கும். எத்தனை முயன்றாலும் மனதை வேறெங்கும் செலுத்த முடியாது. அம்மா கடைசியில் சட்டியில் ஒட்டிய குழம்பு கொஞ்சம் சோற்றை போட்டு துடைத்து பிசைந்து வாயில் போடப்போனால் அதிலும் பங்கு கேட்டு தம்பி போய் கையை நீட்டுவான். கல்லூரிக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டியிருந்தது. பலமுறை சுற்றி வளைந்து மாமாவிடம் சொன்னேன். கடைசியில் நேரடியாகவே கேட்டேன். உங்க அப்பாவுக்கு எழுதி கேளு, இங்கே தங்கி சாப்பிடத்தான் நான் சொல்லி இருக்கேன் என்றார். அப்பாவுக்கு எழுதுவதில் அர்த்தமே இல்லை என்று தெரியும். ஒரு வாரம் கழித்து என்னை காலேஜில் இருந்து நின்றுவிட சொல்லிவிட்டார்கள். ஃபீஸ் கட்டிய பிறகு வந்தால் போதும் என்றார்கள். நான் பித்து பிடித்தவன் போல அலைந்தேன். தம்பானூரில் ரயில் நிலையத்திற்கு சென்று நாளெல்லாம் இரும்பு சத்தத்தை கேட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தேன். விதவிதமாக ஆயிரம் முறை தண்டவாளத்தில் விழுந்து செத்தேன். அப்போதுதான் என்னிடம் படித்த குமாரப்பிள்ளை என்ற மாணவன் ஒரு வழி சொன்னான். என்னை அவனே கூட்டிச் சென்று சாலையில் ஜே நாகராஜு பணிக்கர் அரிசி மண்டியில் மூட்டை கணக்கு எழுதும் வேலைக்கு சேர்த்து விட்டான். சாயங்காலம் ஐந்து மணிக்கு வந்தால் போதும். இரவு பனிரெண்டு மணி வரை கணக்கு எழுத வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் சம்பளம். நாற்பது ரூபாய் அட்வான்ஸுக்காக கொடுத்தார். அதை கொண்டு சென்று ஃபீஸ் கட்டினேன். தினமும் வீடு சென்று சேர ஒரு மணி இரண்டு மணி ஆகும். காலையில் ஏழு மணிக்குத்தான் எழுந்திருப்பேன். காலேஜ் இடைவெளிகளில் வாசித்தால்தான் உண்டு. ஆனால் நான் நல்ல மாணவனாக இருந்தேன். வகுப்புகளில் கூர்ந்து கவனிக்கும் பழக்கம் என்னிடம் இருந்தது. இந்நேரம்தான் போதவில்லை. யூனிவர்சிட்டி காலேஜில் இருந்து செக்ரட்டரியேட் வழியாக குறுக்காக பாய்ந்து கரமனை வழியாக சாலை பஜாருக்கு போக முக்கால் மணி நேரம் ஆகிவிடும். சண்முக பிள்ளை கடைசி கிளாஸ் எடுத்தாரென்றால் நாலரை மணி வரை கொண்டு போவார். நான் போவதற்கு தாமதமானால் பரமசிவம் கணக்கு பார்க்க வந்து அமர்ந்து விடுவான். அதன் பின் போனாலும் பிரயோஜனமே இல்லை.